My God, thank you so much for your support. Thank you, thank you. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஸோ இந்த மாதிரி இருந்தால் தாங்க பெண்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான ரிலேட்டடான வீடியோஸ்க்கெலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய பர்சனல் ஒப்பீனியன், என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, ஸோ அப்படியெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், சில விஷயங்கள் நம்ம படித்தது எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து உண்மையா இல்லையா, ஸோ எப்படி இருந்தால், அதாவது ஒரு ஒரு பெண்ணாக ஒரு ஆண் வந்து இப்படி இருந்தால் தான் நமக்கு டக்குன்னு ஒரு அட்ராக்ட் ஆகும், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது உடல் சார்ந்து இல்லாமல் கண்களை பார்த்துட்டு துரு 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 துருன்னு பேசுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் தான் வந்து ஆண்களுக்கு வந்து ரொம்ப சாரி ஆண்கள் தான் வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கொஞ்சம் துரு துருன்னு இருக்கிறவங்க, ஸோ கண்களை பார்த்து டைரெக்டாக கண் ஐ கான்டாக்ட் வச்சுருக்கிறது, அதுதான் மெயினான விஷயம். ஐ கான்டாக்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா அவங்களோட கேரக்டரவே வந்து உயர்த்தி காட்டுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு லட்சியம், ஒரு நோக்கத்தோட நான் என்னோட எய்ம் இது இந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பான ஆண்மகன் மாதிரி வந்து யோசிப்பாங்க. உண்மையாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணை உங்களுக்கு பிடிக்கணும், நீங்கள் ரசிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பராக நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னாவே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு எய்ம், ஒரு கோல் வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னதான் நம்ம ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் என்னதான் ஏர்ன் பண்ணாலும் சம்பாதிச்சாலும் ஒரு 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 பொண்ணு கூட ஒரு ஆண் கூட ஒரு பொண்ணு பழகும்போது அவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோன் வேணும், ஒரு ஒரு ஃபன்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நகைச்சுவை உணர்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மதிக்கணும், நீங்கள் பெண்களை மதிக்கணும். அண்ட் அதே மாதிரி தலைமை பண்பு, தலைமை பண்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துலையும் தலைமை பண்புனா நான் இந்த சென்ஸ் நான் சொல்கிறது பெரிய ஒரு நீங்கள் ஒரு லீடராக இருக்கணும் இல்லை அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு இடத்துல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தப்பு நடக்குது இல்லை ஒரு செய்யலாம் ஒரு விஷயம் அங்கே நடக்குது அப்படின்னாலும் அதில் வந்து தலைமை பண்பை எடுத்து முன்னிருந்து செய்கிறது, எல்லாத்தையுமே வந்து முன் முன்னிருந்து செய்கிறது, அது எல்லாமே வந்து பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் வீட்டில் இப்போ ஒரு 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 பெண் உங்களை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்க்ஷன்லேயே பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து உங்கள் வீட்டில் இருக்க பெண்கள் நீங்கள் எப்படி மதிக்கிறீங்கிறத வச்சே உங்களோட கேரக்டரை வந்து ஓரளவுக்கு வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து நோட் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, என்ன நோக்கத்தோடு இருக்கிறீங்க, உங்களோ உங்கள் கூட இருந்தால் எப்படி ஹாப்பியாக இருக்குமா, ஃபன்ஃபுல்லாக இருக்குமா, இல்லை ரூடாக இருப்பீங்களா, இல்லை சந்தேகப்படுற மாதிரி கேரக்டரா, என்ன மாதிரி ஒரு விஷயத்தை அணுகுறீங்க அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆண் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு காதல் வரும். அதனால தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் இருப்பாங்க. இவங்களுக்கு இவங்களான்ற மாதிரி இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற விஷயம் ஈர்ப்பு, அதாவது ஒரு அழகு சார்ந்து இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தலைமை பண்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக எனக்குலாம் வந்து தலைமை பண்பு, ஒரு தலைமைத்துவமாக ஒரு விஷயத்தை எடுத்தாக்க சின்ன விஷயமா கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு கோயில் ஒரு ஃபங்க்ஷன்னா கூட ஒரு பத்து பேர்த்திட்ட நின்று ஒரு அமௌண்ட் வசூல் பண்ணுறது அது கூட ஒரு பெரிய விஷயந்தான். இழுத்து போட்டு பண்ணுறாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, அப்படி பண்ணும்போது அந்த ஆண் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விதமான ஒரு எப்படி சொல்ல, ஒரு பாதுகாப்பு உணர்வு மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து அந்த மாதிரிலாம் அது வந்து ஒரு விதமான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்லாவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியலை. அது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லா பெண்களுக்கும். அஸ் அ விமனாக எனக்குமே இது நான் சொன்ன பாயிண்ட் எல்லாமே இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆணை தான் வந்து எனக்குமே பிடிக்கும். ஸோ கண்களை பார்த்து பேசுறது, ஒரு லட்சியத்தோடு இருக்கணும், ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, நகைச்சுவை உணர்வு நான் சொன்ன மாதிரி, ஒரு ஃபன்ஃபுல்லாக ஒரு ஒரு மணி நேரம் ஒருத்தர் பேசினாலும் அந்த டைமே போகாத மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கணும். அந்த அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மதிக்கணும் கண்டிப்பாக. கூட இருக்கிற ஃபஸ்ட்டு அவங்க பெற்றவங்க, கூட பிறந்தவங்க, சுற்றி இருக்கவங்க மதிச்சாங்கனாலே வந்து இனி வரப்போகிற பொண்ணுக்கும் சரி, இனி அவங்க லைஃப்பில் பார்க்க போகிற பொண்ணுங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கொடுப்பாங்க அப்படின்றத ஓரளவுக்கு நம்ம வந்து கெஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஆண்களை தான் வந்து பெண்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அது ஏதோ சொல்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ண, அப்படிலாம் நான் சொல்ல, நான்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் ஓகேங்களா, எனக்கெலாம் இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால வந்து நான் இதைத்தான் சொல்லியிருக்கேன். இனி என்னென்னமோ சொல்கிறாங்க, இது ஸ்பைக் வச்சுருக்கணும் அந்த மாதிரி, அதெல்லாம் இல்லை, நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். நான் நைன்டிஸ் கிட்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோவில் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து என் கூட படித்த என் க என்னோடய காலேஜ்லேயும் சரி, என்னோடய பக்கத்து வீட்டு, என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் சரி, என்னோட பார்த்து வளர்ந்தபோது வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க. ஸோ நாங்களாம் வந்து ஒரு பசங்க கூட பேசிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு குல குற்றம் மாதிரி பண்ணி நேம் போர்டிலலாம் நேம் எழுதி வச்சுருவாங்க. ஸோ இவங்க இந்த பசங்களோட பேசினாங்க. ஸோ அந்த ஜென்ரேஷன்ற போது என்னோட என்னோடய டேஸ்ட் மேபி இப்படி தான் இருக்குமோ என்னன்றது தெரில. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கல அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க எத்தனை பேர் நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்றதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒயிட் ஹார்ட் கொடுங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்றது சொல்லுங்கள். ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்ருக்கீங்களா, இல்லை இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் பேச வரல, இது மட்டும்தான் ரியாலிட்டியாக நான் வந்து பேசியிருக்கேன் சரிங்களா. இதில் எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்றதையும் சொல்லுங்கள். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டாக பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye, see you, take care. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். எனக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக்கே கொடுக்க போகிறீங்க ப்ளீஸ்.